தகவல் வழங்க மறுத்தால் இனி இதுதான். சாட்டையை சுழற்றும் தலைமை தகவல் ஆணையர். ஆணையம் உத்தரவிட்டும் தகவல் வழங்க மறுத்த பொது தகவல் அலுவலர் மனுதாரருக்கு ரூபாய் 25,000 இழப்பீடு வழங்க அதிரடி உத்தரவு. நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான 130வது காணொலியை பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகளில் நிலவியல் வண்டிப்பாதை, கால்பாதை, சர்க்கார் புறம்போக்கு பாதை, பட்டா நிலத்தில் செல்லும் பாதை உள்ளிட்டவைகளெல்லாம் பட்டாதாரர்கள் ஆக்கிரமிப்பு செய்தாலோ அல்லது மூன்றாம் நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்தாலோ அதை அகற்றுவது எப்படி என்பது குறித்தும், அதை அகற்ற மறுக்கும் அதிகாரிகளுக்கு எதிராக உயர்நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்து அதன் பின்னிட்டு அவைகள் அகற்றப்பட்டது எப்படி என்பது குறித்து வெற்றி கதைகள் எல்லாம் நாம் நிறைய கொடுத்துள்ளோம். அதே போல UDR பட்டா, நத்தம் பட்டா என்றால் என்ன, இவை இரண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன, இவற்றில் ஏற்பட்ட பிழைகளை எப்படி கண்டறிவது, அதை எப்படி மனு செய்து அதிகாரிகளிடம் திருத்தி அந்த சொத்துரிமையை நாம் மீட்பது, இதற்கு என்னென்ன ஆவணங்கள் எல்லாம் வேண்டும். அதே போல 1865 முதல் நில உடைமை பதிவேடுகள் தொடர்பாக என்னென்ன ஆவணங்கள் எந்தெந்த ஆண்டுகளில் என்னென்ன பெயர்களில் எந்தெந்த அலுவலகம் பராமரித்து வருகிறார்கள், அவற்றை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக மனு எழுதி வீட்டிலிருந்து வரையே பெறுவது எப்படி என்பது குறித்தெல்லாம் விரிவாக கொடுத்துள்ளோம். அதேபோல மோசடி ஆவணப்பதிவுகளை ரத்து செய்த கதைகளும், இனிமேல் ரத்து செய்வதற்கு 77A நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதா அல்லது அது தொடர்ந்து கொண்டிருக்கிறதா என்பது குறித்தும் வீடியோக்களை கொடுத்திருக்கிற இவைகள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து அவற்றை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் நில உரிமையை மீட்டு வெற்றி பெறுங்கள். அவற்றில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு தலைமை தகவல் ஆணையர் முகமது சகில் அக்தர், முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்கள், என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், அவர் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதாவது மனுதாரருக்கு ரூபாய் 25,000 பொது தகவல் அலுவலர் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று சொல்லி அறிவித்துள்ளார். அது குறித்து தாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். ராதாகிருஷ்ணன் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6/1 கீழே 3/5/2021 பொது தகவல் அலுவலர் காவல் இணை ஆணையர் அலுவலகம் மேற்கு மண்டலம் திருமங்கலம் சென்னை அவர்களுக்கு சில தகவல்களை கேட்கிறார். குறிப்பாக அதுல 2 அதிகாரிகள் அந்த அலுவலகத்தில் பணியாற்றிய அதிகாரிகள் பணியில சேர்ந்த ஆவணங்கள், அது சேர்வதற்காக என்னென்ன முயற்சிகள் மேற்கொண்டார் தொடர்பான ஆவணங்களையும் அவருடைய பணிப்பதிவேடு நகல் உள்ளிட்டவெல்லாம் கேட்டு மனு செய்கிறார். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் ஒரு தகவலை வழங்குறாரு. அதுல திருப்தி இல்லாதவர் காவல்துறை இணை ஆணையருக்கு தகவலறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19/1 கீழே முதல் மேல்முறையீடு செய்கிறாரு. அதுலேயும் ஒரு தகவல் கிடைக்கப்பெறுகிறது. அவையிலும் திருப்தி இல்லாத காரணத்தால மீண்டும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பிரிவு 6/1 கீழே மனு செய்கிறாரு. இதே போல 4 வழக்குகளையும் இது தொடர்பான தகவலை திரும்ப திரும்ப கேட்டு இந்த 4 வழக்குகளையும் திரும்ப திரும்ப என்ன செய்கிறாருன்னா, முதல் மேல்முறையீட்டை தாக்கல் செய்கிறாரு. நடவடிக்கை இல்லாத காரணத்தால 4 முறை இரண்டாம் மேல்முறையீடை செய்கிறார். இந்த 4 மேல்முறையீட்டு மனுக்களும் ஒரே மாதிரியாக இருப்பதால் ஒன்றாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இவற்றை தலைமை தகவல் ஆணையர் முகமது சகீல் அக்தர் அவர்கள், முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநராக எக்ஸ்-டிஜிபியாக பணியில் இருந்தவர், எடுத்து விசாரிக்கிறாரு. அப்ப இந்த 4 வழக்குகளையும் மேற்சொன்ன ஒத்த பொருண்மை கொண்டதால ஒருங்கையிலாக விசாரிக்க ஆணையம் முடிவு செய்து இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 15/2/2024 இந்த விசாரணை நடக்கிறது. அன்றைய விசாரணையில ஆஜரான மேற்கு மண்டல காவல் இணை ஆணையர் அலுவலக நிர்வாக அதிகாரி திரு ஜெயக்குமார் பொது தகவல் அலுவலர் அவர்கள் சில தகவல்களை கொடுக்கிறாரு. அதுல இந்த 4 தகவல் கேட்பு மனுவுக்குமே நாங்கள் 4 தேதிகளில் தகவல் வழங்கியுள்ளதாக தகவல் ஆணையர் முன்பு சமர்ப்பிக்கிறார். அந்த அன்றைய தின விசாரணையில மேற்கு மண்டல அலுவலகத்தில் அதே நேரத்தில் அந்த விசாரணையில் ஆஜரான மனுதாரர் என்ன சொல்றாருன்னா, மேற்கு மண்டல அலுவலகத்தில் முன்பு பணிபுரிந்த திரு பாண்டி என்பவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை மட்டும்தான் நான் கோருவதாகவும் இதுவரை அத்தகவல் தனக்கு கிடைக்கப்பெறவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் நான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் மனு செய்து ஏறத்தாழ 33 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில, அதாவது 3 ஆண்டுகளை நெருங்குதுன்னு சொல்றாரு. எனக்கு பிரிவு 19(8)(b) கீழே இழப்பீடு வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அதாவது என்ன செய்யறாருன்னா, பாண்டி என்பவர் மேற்கு மண்டல காவல்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் அலுவலக உதவியாளராக பணிபுரிகிறார். அவருடைய மீது அவர் எப்படி பணியில சேர்ந்தாரு, பணிக்கு சேர்வதற்காக தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் என்னென்ன என்பது குறித்து 18 இனங்கள்ல தான் தகவல் கேட்டிருக்கேன். ஆனா அவையிலெல்லாம் இவர் தகவலை கொடுக்காம வேறு தகவலை கொடுத்ததாக சொல்கிறார். உதாரணத்திற்கு நம்ம பட்டா மாறுதல் கோப்பு தொடர்பாக கேட்டிருப்போம். ஆனா சம்பந்தம் இல்லாம இன்னொரு பட்டா மாறுதல் கோப்பை, குறிப்பாக நாம் 241ங்கிற புலத்துல இந்த தேதியில பட்டா மாறுதல் செய்யப்பட்டுள்ளது, அவற்றுக்கான முழு கோப்பு நகல் கேட்டிருந்தா அவ 240க்கான முழு நகல் கொடுத்து நம்மளை குழப்பி விடுவார்கள் பொது தகவல் அலுவலர்கள். அது போன்ற ஒரு குழப்பத்தை தான் இந்த வழக்கையும் தொடர்ந்து பொது தகவல் அலுவலரும் மேல்முறையீட்டு அலுவலரும் கொடுத்திருக்காங்க. அப்ப இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த அலுவலக உதவியாளராக பணியாற்றிய பாண்டி என்பவர் ஏதோ தவறு செய்திருக்கிறார். ஆக தவறு செய்த பாண்டியை காப்பாற்றுவதற்காக காவல்துறையுடைய அந்த பொது தகவல் அலுவலரும் காவல்துறையுடைய முதல் மேல்முறையீட்டு அலுவலரும் தொடர்ந்து தகவல் வழங்க மறுத்துள்ளார் என்பது தெல்ல தெளிவாக தெரிய வருகிறது. ஏன்னு கேட்டா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுடைய தலைமை தகவல் ஆணையர் முகமது சகீல் அக்தர் அவர்கள் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு காவல்துறை தலைவர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர், அவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரிடமே காவல்துறை வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு வரும் பொழுது அதில் என்ன நடந்திருக்கும் என்பது அவருக்கு தெல்ல தெளிவாக தெரியும் அல்லவா? அதனாலதான் அவர் அதை விசாரிச்சுட்டு மனுதாரரின் தகவல் கோரும் பிரிவு 6(1) கீழான மனுக்கள், அவரது வாதுரை, பொது தகவல் அலுவலரின் வாதுரை, அவர் அனுப்பியுள்ள தகவல்கள் ஆகியவற்றை பரிசீலனை செய்து கீழ்கண்டவாறு உத்தரவு பிறப்பித்து இந்த 4 வழக்குகளும் இன்றுடன் முற்றாக்கம் செய்யப்படுகிறது சொல்றாரு. என்ன உத்தரவு பிறப்பிக்கிறார்னு பார்ப்போம். இவ்வாணை கிடைக்கப்பெற்ற 15 தினங்களுக்குள் மனுதாரர் கோரும் மேற்கு மண்டல அலுவலகத்தில் முன்பு பணிபுரிந்த திரு பாண்டி என்பவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தகவல்களை ஒப்புகையுடன் கூடிய பதிவஞ்சலில் பிரிவு 7(6) கீழே கட்டணமின்றி மனுதாரருக்கு அனுப்பிவிட்டு அது குறித்த அறிக்கையை ஆணையத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். மேலும் மேற்கு மண்டல காவல் இணை ஆணையர் அலுவலக பொது தகவல் அலுவலருக்கு இதன் மூலம் உத்தரவிடுகிறேன்னு சொல்றாரு. அடுத்து என்ன உத்தரவு சொல்றாங்கன்னா, மேலும் மனுதாரருக்கு உரிய தகவல் வழங்கும்படி 17/8/2021 கிட்டத்தட்ட உத்தரவிட்டு 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அன்று உத்தரவிட்டு ஆணையத்தால் அந்த உத்தரவை கடைபிடிக்க சொல்லியும் உரிய தகவல் வழங்கப்படாததால் இவ்வாணை கிடைக்கப்பட்ட 15 வேலை தினங்களுக்குள் மனுதாரருக்கு பிரிவு 19(8) பியின் கீழ் இழப்பீடாக ரூபாய் 25,000 வழங்கிவிட்டு அது குறித்த அறிக்கையை ஆணையத்திற்கு சமர்ப்பிக்க பொது அதிகார அமைப்புக்கு உத்தரவிட்டு ஒரு அதிரடியை தலைமை தகவல் ஆணையர் அவர்கள் காட்டியுள்ளார். இதுவரை இழப்பீடு வழங்குவதோ அல்லது உச்சபட்ச அபராதமாக ரூபாய் 25,000 பொது தகவல்களுக்கு அளிப்பதோ அந்த போன்ற தண்டனைகள் எதுவுமே இல்லாம தகவல் வழங்க சொல்லி தகவல் ஆணையம் தொடர்ந்து கெஞ்சிக் கொண்டுதான் வந்தது. இதையெல்லாம் எதிர்த்து தொடர்ந்து நாமெல்லாம் நீங்க தகவல் ஆணையமானது தொடர்ந்து இழப்பீடு வழங்கணும், தொடர்ந்து அவர்கள் பிரிவு 20(1) கீழே ரூபாய் 27 அபராதம் விதிக்கணும், உச்சபட்ச அபராதம் விதிக்கணும், துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு பரிந்துரைக்க செய்யணும்னு சொல்லி நாமெல்லாம் போராடி வந்து நம்மளை போன்ற நிறைய பேர் நிறைய இயக்கங்கள் போராடி வந்தது. முதல் வெற்றியை முகமது சஹீல் அக்தர் அவர்கள் இந்த போராட்டக்காரர்களுக்கு சமர்ப்பித்துள்ளார் என்பதை நாம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தலைமை தகவல் ஆணையருடைய இந்த பணி போற்றுதலுக்குரியது, பாராட்டுக்குரியது. ஏன்னா பொது தகவல்கள் தகவல் வழங்க மறுக்கும் பொழுது அவர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும், அவர்களால் அலைகழிக்கப்பட்ட மனுதாரருக்குரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்பது சரியான நியாயம். அந்த நியாயம் இங்கு நிலைநாட்டப்பட்டுள்ளது. இது குறித்து பொது அதிகார அமைப்புக்கும் காவல் ஆணையர் அலுவலகம் ஆவடி அனுப்பிச்சிருக்காங்க, இணை இயக்குநர் அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க, தமிழ்நாடு தகவல் ஆணைய பதிவாளர்களுக்கு அனுப்பித்திருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து 3 ஆண்டுகளாக சட்ட போராட்டத்தை விடாது நடத்திய காரணத்தால் தான் இவருக்கு முழுமையான தகவலும் இழப்பீடும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அரைகுறையாக போராடிவிட்டு எனக்கு இதை பெற முடியவில்லை அதை பெற முடியவில்லை சொன்னால் எதையும் பெற முடியாது. எனவே முயன்றால் முடியாது என்பது எதுவுமே கிடையாது. நன்றி.